அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூல் பொற்பதம் கொண்டேன் நான் அற்புதம் கண்டேன். அற்புதமாகிய பொற்பாதமலரினை சர்க்குருநாதனின் சரணடி சார்ந்தபின் அற்புதம் கண்டேன் அண்ணலிரசூல் பொற்பதம் கொண்டேன் நான் அற்புதம் கண்டேன். நற்பயனருளிட ரகுமானு மாதத்தை பொற்பதம் பணிவீரன் ரேவிடவின் நோரை துச்சன சாசில் சூதிட மறுத்ததை அற்புதமாகிய அலிஃபுலாமீமின்றே அற்புதம் கண்டேன் நான் பொற்பதம் கண்டேன். அலிபுலாமீமென்று அருளினான் குரானில் தெளிவிலா உலமாக்கள் தெரிந்தவன் அவனென்றார். நலிவிலாயிரையவன் நமக்கென கூவினான் கலிதீர வகை தேடி காமிலின் கதம் பற்ற அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூல் பொற்பதம் கொண்டேன். அலிபதாய் நீண்டது லாமாய் வளைந்தது அலிபது சுழித்ததால் மீம் தலையானது. அலிபின் நிழல் நீண்டு ஏழ்புள்ளியானது அலிபுலாமீமின்ற இருதய ஜோதியில் அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூல் பொற்பதம் கொண்டேன். மேல் மாடம் நோக்கியே நீண்டது அலிபதாம் கீழ்வீடு கண்டு கீழ் இறங்கிட காலதாம். காலெட்டு நாளுமே கலைகளில் ரவியதாம் ஏழெட்டோர் பாதமிங் எழில் மதியாகிய அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூள் பொற்பதம் கொண்டேன். மேலேழ் புள்ளியே விண்ணேழ்வானமாய் கீழேல் புள்ளியே மண்ணேழ் பூமியாய் கால் மேலானதே கத்தன்னமானிதம் வால்மீமானது நபுசேழுமாகிய அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூள் பொற்பதம் கொண்டேன். நபுசேழில் அம்மாரா இச்சித்தலைந்திட இபுலீசின் வஞ்சக கெடுதலாலவ்வாமாம் குபுரனில் சென்றிட முல்கிமா தூண்டிட அபவாதம் நீக்கியே அருள் முத்மையின் நாவாய் அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூள் பொற்பதம் கொண்டேன். நேசித்துகந்திட ரகுமானை ராலியா போஷித்ததனுடன் மறுவிட மருளியாம் ஆஷித்திரண்டர கலந்தது காமிலா வாசிகலை பணி ரெண்டனும் சம்சதாய் அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூள் பொற்பதம் கொண்டேன். மீம் தலை சூழித்திட அக்கினி குண்டமாம் தாம் பண்ணி கருநெல்லி தலைதனிற் துலங்கிடும் ஓமென்ற குண்டலி நடுநிலை நாயகம் ஆமிதுவாம் என்று அரைந்திட்ட காமிலால் அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூள் பொற்பதம் கொண்டேன். எழிலை கோபுரம் எட்டியே பார்த்திட ஏழ்நிலை கம்பம் எழுதி துளங்கிட ஏழ்மாடம் ஏறியே அமானிதம் பெற்றிட ஏழ்புள்ளியாகியே என்னுள் நிலைத்திட அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூள் பொற்பதம் கொண்டேன்.
ஓர் புள்ளி ஹயாத்தாகி ஓர் புள்ளியில் மாக ஓர் புள்ளி ராதத்து ஓர் புள்ளி கூதரத்து ஓர் புள்ளி சௌவாகும் ஓர் புள்ளி பசரென்று ஓர் புள்ளி கலாமாக நிலவு பதினாராய் அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூழ் பொற்பதம் கொண்டேன். புள்ளியே அணுவாயும் அணுவே கணுவாக கல்லமிலாக கணுமுற்றி கரும்பாக சொல்லாத சொல்லும் எழுதாத எழுத்தாக அல்லல்ல கற்றினல் அருள் தரும் பாதத்தில் அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூழ் பொற்பதம் கொண்டேன். கண்டதை கண்டவன் கண்டகண் காட்சியால் விண்டனன் தன்னில் விளங்குவர் மா சாட்சியால் கண்டதை கண்டவன் கண்டகண் காட்சியால் விண்டனன் தன்னில் விளங்குவர் சாட்சியால் அண்டிடுமென் குரு அடிநிழலாட்சியால் பண்டு பழகிய பாகவிமாட்சியால் அற்புதம் கண்டேன் நான் அண்ணலிரசூழ் பொற்பதம் கொண்டேன் அற்புதம் கண்டேன். ஆ.